சாப்பிட்டு பார்த்துருமா? BLACKBERRY. வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எனக்கு அடிச்சாதம்மா. என்ன ஹார்வெஸ்ட்னா கொஞ்சம் பழம் பழுத்திருக்கு, அதை கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் இப்போ என்னென்ன பூ சீசன் பார்த்தீங்கன்னா, இங்கே இங்கே பார்த்தா அது தெரியும், ரோஸு கொஞ்சம் கொஞ்சமாக சீசன் முடிய போகுது. இது என்ன பூன்னு பார்த்தீங்கன்னா கிளாடியோலி. கிளாடியோலியோட பூ சீசன் தான். இங்கே வாங்க, இது ஒரு கலரா, இங்கே ஒரு கலர் இருக்கு பாருங்க. இந்த கலர் பாருங்க, இது சூப்பரா இருக்கும். இது வந்து ஒரு அழகான பர்பிள் அண்ட் ஒயிட் கலர் இருக்குல்ல, இது சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நம்ம கிட்ட இன்னொரு ஃபென்டாஸ்டிக்கான கலர் இருக்கு. அது யாருன்னா இந்த வெள்ளை கலர். எவ்வளோ பீஸ் இருக்குது பாருங்க, எல்லாம் பாலினேஷன் நடந்துட்டு இருக்கு என் தோட்டத்துல எங்க பார்த்தாலும். அதே மாதிரி இங்க வந்தோம்னா நம்ம வாழை நல்ல கொடை தள்ளிடுச்சு, நல்லா சூப்பரா இருக்குல்ல. இங்க நல்லா சூப்பரா இருக்குல்ல. இங்க வந்தோம்னா இது வந்து இது ஒரு பர்பிள், அது வரத்துக்குள்ளேயே சாரி ப்ளூ கலர் வரத்துக்குள்ளேயே உடஞ்சிருச்சு. பட் ஸ்டில் நம்ம வந்துகிட்டு இருக்கு. அச்சோ நல்லா உடச்சிட்டேன் நான். எடுத்து தண்ணியில போட்டோம்னா வரும். சரி வாங்க, அப்படியே வாங்க. நிறைய கலர் இருக்கு. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பாஸ்கெட்ஸ் தான். இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம சவுச்சவ் நல்லா இப்போ கொடி ஏறி போயிட்டு இருக்கு. வாழை பிரிச்சு வச்சேன், அது நல்லா வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன கலர்ல இருக்கு? இங்க ஒரு கலர் இருக்கு பாருங்க. இந்த கலர் எப்படி இருக்கு? பிங்க் கலரு. இந்த ரோஸ்க்கு பின்னாடி வச்சிருக்கிறதுனால இப்பதான் நல்லா எல்லாம் வந்துட்டே இருக்கு. ரோஸ் ஜாப்பு எல்லாம் சீசன் முடியுதுங்க பாருங்க. இதுக்கு இதுக்கும் காம்பினேஷன் எப்படி அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு பாருங்க. பாருங்க நல்லா அழகா இருக்கும். வந்தோடனே எவ்ரிடே வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இது முடிய போகுது. இப்போ இது எல்லாத்தையும் நான் ப்ரூன் பண்ணி விட்டேன்னா அடுத்த சீசனுக்கு வந்துட்டே இருக்கும். பட் ரொம்ப ஏமாத்திருச்சு, ஒரு நோய் மாதிரி வந்து அப்பா டெல்டா போகுது. ஒரு நோய் மாதிரி வந்து நோய் மாதிரி வந்து சரியா காய்ப்பு இல்லை. இந்த ரோஜா பூ அதான் இதை நான் காட்டிட்டேன் ஏற்கனவே. இங்க இருக்கு பாருங்க. ஆஹ் இதுவும் நல்லா இந்த சைடு பாருடா, இங்க பாருடா, இங்க வாடா, இங்க பாரு, இங்க பாரு. இவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு. எட்டு எட்டேந்து காட்டு, அப்பதான் இன்னும் நல்லா அழகா இருக்கும். நல்லா எவ்வளோ ஒரு கொத்து பூ இல்ல. அப்படியே வந்தீங்கன்னா இங்க வாங்க, இங்க நான் காட்டுறேன் நானு. இப்ப இங்கேருந்து தான் நமக்கு பழம் பார்க்க போறோம். இது எலுமிச்சை மரம். எலுமிச்சமா ஆரஞ்சான்னு தெரியல. ஒரு வீட்டை வந்து எடுத்துக்க சொன்னாங்க, நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தோட்டத்துல இங்க பாருங்க, நம்ம கொத்து ஆப்பிள் எவ்வளவு கொத்து கொத்தா இருக்கு பாத்தீங்களா? கிட்டக்கு வந்து காட்டுற தம்பி.
ம் எட்டு பண்ண சொல்றேன், நான் கேட்டுக்க வர சொல்றேன்.
எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இதை ஹார்வெஸ்ட் பண்ணலாமான்னு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அனிலா இல்லை பேர்டான்னு தெரியல, ஏதோ வந்து கடிச்சு கடிச்சு வச்சுட்டு போகுது. ஒன்னே ஒன்று கீழே விழுந்து கிடக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் ஏதோ பயங்கரமாக கடிச்சு டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே வாங்க நான் காட்டுறேன் நம்ம இப்போ என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போறோம்னு.
பிளாக்பெர்ரியா?
ம் பிளாக்பெரிடா. இது சீசன் வந்து முடிய போச்சு. பாரு, இங்க பாருங்க பிளாக்பெர்ரி இவ்வளோ கொத்தா இருக்கு பார்த்தீங்களா? ம் ஆஹா ஆஹா ஆஹா, ஓ சூப்பர்டா. இங்க இருக்கு பாரு, இங்க ஒன்று இருக்கு பாரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நம்ம தோட்டத்தோட பிளாக்பெர்ரி, நம்ம தோட்டத்தோட பிளாக்பெர்ரி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இதை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போமா நம்ம? இங்க வாங்க, இங்க இருக்கு பாருங்க. வாங்க நம்ம ஒரு பழத்தை எடுத்து டேஸ்ட் பார்ப்போம். ஆ எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சிலது வந்து அரைக்குறையாக தான் பழுத்திருக்கு. ஆனால் பரவாயில்லைங்க, ஏன்னா அங்கே விட்டோம்னா இவங்க வந்துருவாங்க, பேரக்கீட் வந்துருவாங்க, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. பின்னாடி போ. எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்துருமா? ம் ரொம்ப நல்லா இருக்கு. ம் கொத்து பிளாக்பெர்ரி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நம்ம பார்க்குக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
I'll try.
உனக்கு ஒன்று வேணுமா? சாப்பிட்டு பார்க்குறியா? சாப்பிடு, செம்ம டேஸ்டா. எப்படி இருக்கு? ம் நல்லா இருக்குல்ல? சவர் கிடையாது. இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. இன்னும் ரெண்டு பறிச்சு பாரு போட்டுருங்க. Super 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 super. ம் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.